ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைவாற்றலை அதிகரிக்க சிறந்த உணவுகள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, ஆனால் நான் வந்து ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்க பசங்களுக்கு நம்ம உணவுகள் என்ன கொடுத்தா அவங்களுக்கு படிக்கிறதுலாம் ஈஸியாக ஏறும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வளர்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வால்நட். நட்ஸில் வந்து வால்நட் பார்த்திங்கன்னா நம்ம மூளை எப்படி இருக்கோ அதே ஷேப்பில் தான் இருக்கும். நம்ம வால்நட் வந்து தினமும் எடுத்துக்கலாம். வால்நட் ஏன் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நம்ம மூளைக்கு தேவையான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அது வந்து இருக்குது. அதனால் நம்ம வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட்ஸான சால்மன், அதாவது கொண்டை மீன் வகைகள் பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அதில் என்ன இருக்குது, என்ன சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஹெச்ஏ. இப்போ டிஹெச்ஏ வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைகளுக்கு தான் முன்னாடியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கருவுற்ற தாய்மார்களுக்கு கூட மாத்திரைகளாக நம்மளுக்கு டிஹெச்ஏ கொடுத்துட்ருக்காங்க. அதை நம்ம சாப்பாடுலேயே கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சரிங்களா? சால்மன் போன்ற மீன் வகைகளில் டிஹெச்ஏ இருக்கிறதுனால நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழம். நாவல் பழம் வந்து ப்ளூபெர்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய நாவல் பழம். இது வந்து சீசனில் கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைய கிடைக்கும், ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். அது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை காய்ச்சலை வந்து தடுக்கும். மூளை காய்ச்சல் வராதவங்களுக்கு தடுக்கும், வந்துச்சுனாலும் அதை குறைக்கிறதுக்கு இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள். மஞ்சள் வந்து நம்ம எல்லா உணவுகள்லையும் எடுத்துப்போம். அது வந்து என்ன பண்ணும்னா அந்த மூளையில் உள்ள சுரப்பிகளை தூண்டி நம்மளுக்கு நினைவாற்றலை அதிகரிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டை. முட்டை வளர்கிற குழந்தைகளாகட்டும் வளர்ந்தவர்களாகட்டும் முட்டையிலே 100% வந்து சத்துக்கள் நிறைந்தது. அதனால் டெய்லி ஒரு முட்டை கூட எடுத்துக்கலாம். முட்டை வந்து மூளை வளர்ச்சிக்கும் நல்லது. முட்டையில் கோலின் ஒரு பொருள் இருக்குது, அதில் வந்து மூளை வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட்ஸ். சாக்லேட்டில் வந்து இது எதுக்குன்னா ரத்த ஓட்டத்தை, மூளைக்கு போகக்கூடிய ரத்த நாளங்களை தூண்டி ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. அதனால் டார்க் சாக்லேட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் டீ. க்ரீன் டீ எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா இதுலேயும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அது வந்து மன அமைதிக்காகவும் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் டென்ஷன் இது எல்லாமே குறைச்சி நம்ம இப்போ வந்து படிக்கிறோம் அப்படின்னா அதில் கவனம் செலுத்துறதுக்கு யூஸ் ஆகுது. இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்தணும்னா இது வந்து க்ரீன் டீ எடுக்கிறது நல்லது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பூசணி விதைகள், பம்கின் சீட்ஸ். அதில் வந்து ஏராளமான சத்துக்கள் இருக்குது. அதாவது மெக்னீசியம், ஜிங்க்கு, இரும்பு சத்து அதெல்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம இப்போ பம்கின் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இன்னும் ரெண்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்காலி. ப்ராக்காலியும் விட்டமின் கே சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால அதுவும் நம்ம மூளை வளர்ச்சிக்கு நிறைய தேவைப்படுது. அதனால ப்ராக்காலி எடுத்துக்கலாம். விட்டமின் சியும் வந்து நம்மளோட நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்காக தேவைப்படுறதுனால ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறது அது நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? விட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு பழங்கள் நம்ம மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம 10 சிறந்த உணவுகள் என்னென்னு வரிசையாக பார்த்துடலாமா? வால்நட், சால்மன், ப்ளூபெர்ரிஸ் அதாவது நாவல் பழம், மஞ்சள், முட்டை, dark chocolate, green tea, pumpkin seeds, orange, அப்புறம் ப்ராக்கோலி. இந்த உணவுகள்லாம் உங்கள் குழந்தைக்கு கொடுத்து ஏற்கனவே சுமாராக படிச்சிருக்க குழந்தைங்கள சூப்பராக படிக்க வைக்க ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.